இன்றைக்கி ஆடிப்பூரம் அம்மாவுக்கு அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். அவங்களுக்கு வளையல் வாங்கி கொடுப்பாங்க, வளையல் மாலை செஞ்சு கொடுக்குற கொடுப்பாங்க. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். கோவிலில் எல்லாம் எல்லா அம்மன் கோயில்லையுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நானுமே வளையல் மாலை கட்டிகிட்டு இருக்கேன். நான் எப்படி கட்டுறேங்கிறத பாருங்கள். உள்ளன் நூலில் தான் நான் வாங்கியிருக்கேன். எப்பொழுதுமே உள்ளன் நூலில் தான் கட்டுறது. அதை ஒரு திக்னஸாக ஒரு நாலஞ்சு லைனுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வளையலில் நல்லா இறுக்கி முடிச்சு போட்டுவிடணும். அதுக்கு அப்புறமா விரல் மேலே வச்சு அந்த நூலுக்கு மேலே வளையலை வச்சு அடியிலேருந்து விட்டு இழுக்கணும். சிக்கிக்காமல் இருக்கிறதுக்காண்டி இது மாதிரி ஏதாவது போட்டு நம்ம சுற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் சிக்காது. நம்ம பூ கட்டுறது மாதிரியே தான் பாருங்களேன். மேலே வச்சு வளையலை வச்சு அந்த உள்ள நூலை அடியிலேருந்து கொண்டு மேலே உள்ளுக்குள்ளே இழுக்கணும். அடிபாகத்திலேருந்து மேலே இழுக்கணும். திரும்ப ஒரு வாட்டி ஒரு அடியிலேருந்து விட்டு இழுக்கணும். அதுதான் முடிச்சு இதுக்கு. இவ்வளவுதான். இதே மாதிரி தான் எல்லா வளையலையும் வச்சு நம்ம கட்டணும். நான் நூற்றி எட்டு வளையல் தான் நான் மாலையாக கட்டி கொடுக்கறது வழக்கம். அப்படி தான் நான் செஞ்சிகிட்டு இருக்கேன். அதுலேயும் ஜோடி ஜோடியாக தான் வச்சு கட்டுவேன். ரெண்டு ரெண்டாக ஒரு கலரில் ரெண்டு இருக்கும், அது மாதிரி தான் கட்டுறது. ஆனால் சிங்கிள் சிங்கிளாக தான் கட்டுறது. பட்டு ரெண்டு க ஒரு கலரை ரெண்டு வளையலாக போட்டுக்குவேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வரியாக இருக்குல்ல. திரும்ப ஒரு தடவை பாருங்களேன். வளையல வச்சு பாருங்கள், நூலுக்கு மேலே வைக்கிறோம். நூலை அடியிலேருந்து கொண்டு வந்து வெளியில் இழுத்து திரும்ப அடிபாகத்திலேருந்து வெளியில் இழுக்கணும். இவ்வளவுதான். இவ்வளவுதான் வளையல் மாலை கட்டுறதுங்கிறது. ரொம்ப சிம்பிள் தான் கட்டுறது. நான் இது மாதிரி தான் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி க கட்டி கொடுப்பாங்க. பட் நான் இப்படி தான் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி கட்டணும் அப்படின்னாலே அப்படியே அந்த உள்ள நூல்லாம் அப்படியே கரெக்டாக அப்படியே வரி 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 வரியாக சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அம்பாளுக்கு சாத்தினா அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். பாருங்களேன், இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. அந்த பாருங்க, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? இவ்வளவுதான் வளையல் மாலை கட்டுறதுங்கிறது. இது இது மாதிரி கட்டி லாஸ்ட்டு வளையல் வரும்போது நல்லா இறுக்கி டைட்டாக முடிச்சு போட்டு கொடுக்கணும். நான் இது மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஐயருக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். அழகாக இருக்குது, நீங்கள் கொண்டு வர வளையல் மாலை சூப்பராக இருக்குது, அம்பாளுக்கு சாத்தினா அம்சமாக இருக்குது அப்படிம்பாங்க. இன்றைக்கி போட்டுட்டு அடுத்தடுத்து விசேஷ தினங்களுக்கும் நீங்கள் கொண்டு வர மாலையை தான் நான் போடுறேன் அப்படின்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வளையல் மாலை எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சாந்தி சாண்டல் Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நைட்டு தான் நான் எடுத்துட்டு போயிட்டு சாமிகிட்ட கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். மதியானமே எப்பொழுதுமே கொடுத்துருவேன், இன்னைக்கு கொடுக்க முடியல. புஜுமாவும் மாப்பிள்ளையும் வந்திருந்தாங்க, அதனால இன்னைக்கு கொண்டு போக முடியல. நைட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சாமிக்கு கொடுத்துட்டு வருவேன். சூப்பராக இருக்குல்ல? Thank you.